என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எனது சாய் குடும்பம் உலகம் முழுவதும் பரவி இருக்கிறது. வருகின்ற ஏப்ரல் 14ஆம் தேதி பாபாவின் பிறந்த நாள் மற்றும் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு நமது பிரார்த்தனை மையத்தின் சார்பாக நடைபெறும் மிக சிறப்பான வழிபாட்டு முறை இங்கு அதற்கான வேலைகளை துவங்கி இருக்கிறோம். அந்த வேலை மிக வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது. நான் என்னுடைய சாய் குடும்பத்திற்கு அனைவருக்கும் நேரடியாக சென்று அவர்கள் இல்லத்திற்கு இந்த அழைப்பிதழ் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கிறேன். ஆனால் நேரம் காலம் குறைவாக இருப்பதால் என்னால் அனைவருடைய வீட்டுக்கும் என்னால் செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்படுகிறது. எனவே நான் உங்கள் வீட்டிற்கு வந்து நோட்டீஸ் இந்த அழைப்பிதழ் கொடுத்தது போல நீங்கள் எண்ணிக்கொண்டு இந்த விழாவிற்கு கண்டிப்பாக நீங்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என்பது எனது தாழ்மையான வேண்டுகோள். சாய்ராம். அந்த நோட்டீஸோட உங்களுக்கு இப்போது நான் நேரடியாக வந்து கொடுக்கறதா நினைச்சு இதை நீங்க அனைவரும் வாங்கிக்கணும். இந்த நோட்டீஸ் உங்கள் இல்லத்திற்கு நான் வந்து கொடுத்ததாக நினைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை நான் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஒவ்வொரு வீட்டிற்கும் வந்து நான் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் நேரம் கால சூழ்நிலை என்னால் அவ்வாறு வர முடியாத சூழ்நிலை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வெளிநாட்டில் வசிக்கும் என் சாய் குடும்பத்தார்கள் தங்களால் வர முடியாது. ஆனாலும் இந்த விழா மிக சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று நீங்கள் அனைவரும் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். நாம் ஒரு சாய் குடும்பமாக இருந்து மற்றவர்களுக்காக பிரார்த்தனை செய்யும் போது அந்த பிரார்த்தனை மிக சிறப்பாக நிறைவேறி வருவதை நாம் உணர்ந்திருக்கிறோம். ஒவ்வொருவரும் நம்முடைய பிரச்சனையை மட்டுமல்லாமல் மற்றவர்களுடைய பிரச்சனைகளுக்காக நாம் பாபாவிடம் பிரார்த்தனை செய்வதை வழக்கமாக கொண்டு வருகிறோம். என்னை சுற்றிலும் பல நல்ல உள்ளங்கள் தொடர்ந்து என்னோடு பேசிக் கொண்டு வருகிறார்கள். அவர்களுடைய ஆசீர்வாதத்தாலும் பல பெரியவர்கள் எனக்கு தினமும் பல அறிவுரைகள் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய அறிவுரைகளால் பல நல்ல நிகழ்ச்சிகளை இந்த பாபாவின் பிறந்த நாளில் சேர்க்கப்பட்டிருக்கிறது. இன்னும் இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற உங்களுடைய பிரார்த்தனைகளையும் உங்களுடைய ஆசீர்வாதங்களையும் நான் மன்றாடி வேண்டிக் கொள்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் எனக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும். இது பாபா மிகப்பெரிய ஒரு விழாவாக கொண்டு செல்வார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இந்த வேலை காரணமாக நான் பலருடைய போனை என்னால் எடுத்து பேச முடியாத சூழ்நிலை இருக்கிறது என்பதையும் இதன் மூலம் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பலர் என்னோடு தொடர்பு கொள்ள முயற்சி செய்கிறார்கள். குறிப்பாக வெளிநாட்டில் இருக்கும் பல சாய் பக்தர்கள் என்னோடு தொடர்பு கொள்ள முயற்சி செய்து அவர்களுக்கு நான் எடுக்காமல் போனதற்கு காரணம் இதுதான். இந்த விழாவிற்காக நான் பல்வேறு தரப்பு மக்களை சந்தித்து பல இந்த விழா நிகழ்ச்சிக்காக அவர்களுடைய உதவிகளை கேட்டுக்கொண்டு வருகிறேன். அவர்களுடைய உதவி மற்றும் இந்த விழா சிறக்க அவர்களுடைய ஆலோசனையும் கேட்டுக்கொண்டு வருகிறேன். அவ்வாறு செல்லும் போது உங்களுடைய போன் கால் சில நேரங்களில் என்னால் எடுக்க முடியாத போய்விடுகிறது என்பது உண்மையான காரணம். இந்த விழா முடியும் வரை என்னால் சில நேரங்களில் கண்டிப்பாக போன் எடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கும் என்பதையும் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய பிரச்சனைகளை எனக்கு வாட்ஸ்அப்பில் தயவு செய்து அனுப்பிவிடுங்கள். நான் அவற்றை பார்த்து உங்களுக்கான பதில்களை உடனடியாக அனுப்புவதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டு வருகிறேன். பாபாவின் எந்த ஒரு காரியத்தையும் நாம் செய்வதற்கு முன்னால் பாபா மிகப்பெரிய ஒரு வசனத்தை நமக்கு சொல்வார். அந்த வசனத்தை படித்து பார்க்கும்போது நமக்கு ஒரு உற்சாகம் பிறக்கும், ஒரு நம்பிக்கை பிறக்கும். அந்த நம்பிக்கை எனக்கு இப்போது பிறந்திருக்கிறது. ஏனென்றால் இந்த விழா தொடங்குவதற்கு முன்னால் நான் பாபாவுடைய சச்சரிதத்தை படித்து அதன் பிறகுதான் எந்த ஒரு காரியத்தையுமே தொடர்ந்து செய்து வருவது உங்களுக்கு தெரியும். நான் இந்த விழாவை செய்யலாமா வேண்டாமா என்று நான் முடிவெடுத்த போது ஒரு பக்கத்தை திறந்து பார்க்கும்போது வந்த ஒரு வசனம் இந்த வசனம். இதை நீங்களும் கேட்டுக்கொள்ளுங்கள். பாபா இந்த பொன்மொழியை கூறும்பொழுது பாபா தொடர்ந்து இவ்வாறு பேசினார். அத்தியாயம் 22, பக்கம் 208. நீங்கள் அமர்ந்திருக்கும் இதுவே நமது துவாரகமாயி. தனது மடியில் அமரும் குழந்தைகளின் எல்லா ஆபத்துகளையும் கவலைகளையும் அவள் தடுத்து விலகுகிறாள். இந்த மசூதி மாயி மிகவும் கருணையுள்ளவள். அவள் எளிய பக்தர்களின் தாயாவாள். அவர்களை பேராபத்துகளிலிருந்து அவள் பாதுகாக்கிறாள். ஒரு மனிதன் அவளது மடியில் ஒரு முறை அமர்ந்தால் அவனது எல்லா கஷ்டங்களும் முடிவடைந்துவிடும். அவளது நிழலில் இளைப்பாறுவோர் பேரானந்தம் எய்துகிறார்கள். பாபா இத பாபா சாஹேபிற்கு சொல்ல ஒரு மிகப்பெரிய பொன்மொழி. நான் எப்போதுமே நமது பிரார்த்தனை மையத்தை துவாரக மாயி என்றுதான் அழைப்பேன். ஏனென்றால் இங்கு பல பக்தர்கள் வந்து தங்களுடைய குறைகளை சொல்லி அவர்களுக்கு மிக பெரிய பலனை அடைந்திருக்கிறார்கள். அந்த வழியில் எப்போதுமே நான் இதை துவாரகமாயி என்று அழைப்பதற்கு காரணம் அதுதான். இந்த விழா நிகழ்ச்சி தொடங்குவதற்கு முன்னால் நான் பிரித்து பார்க்கும்போது பாபாவின் பொன்மொழி இதுதான் வந்தது. அப்போதே நான் முடிவு செய்துவிட்டேன், இந்த விழா மிக சிறப்பாக பாபா நடத்தி கொடுப்பார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
எனது சாய் குடும்பங்கள் கண்டிப்பாக இந்த விழாவிற்கு வர வேண்டும். பாபாவின் ஆனந்தத்தையும் அவர்கள் ஆசையும் பெற வேண்டும் என்பது எனது நோக்கம். அனைவரும் வாருங்கள். உங்களை நான் அந்த திருவிழாவில் கண்டிப்பாக உங்களை சந்திப்பேன். உங்களுடைய ஆசீர்வாதமும் பிரார்த்தனையும் தொடர்ந்து எங்களுக்காக செய்து கொண்டு வாருங்கள். ஓம் சாய்ராம். சாய்ராம். இந்த வீடியோ முடிவிலே உங்களுக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் ஒன்று இருக்கும், அதை கேளுங்க. ஒரு விஷயத்தை பாபா முடியாது என்று நாம் நினைக்கும் பொழுது அந்த ஒரு காரியத்தை பாபா மிக சிறப்பாக செய்து கொடுப்பார். நாம் மனிதனால் முடியாது என்று கைவிட்ட இருந்த ஒரு விஷயத்தை மிக அழகாக அவர் செய்து கொடுத்திருப்பார். அந்த விஷயத்தை நீங்கள் அந்த ஆடியோவில் அவர் சகோதரி எனக்கு அனுப்பியிருந்த அந்த ஆடியோ கிளிப்பிங்கை கேளுங்க. வாழ்க்கையில நாம் முடியாது என்று நினைக்கிற காரியத்தையும் நமக்காக முடித்து கொடுப்பார். இல்ல இதுக்கப்புறம் முடிஞ்சு போச்சு என்று நினைத்து நாம் வேணான்னு ஒரு மன வருத்தத்தில் ஒதுங்கிறீங்கன்னா, இல்ல உனக்கு கிடைக்கிறது கண்டிப்பாக கிடைக்கும்ன்ற இதையும் பாபா நமக்கு செஞ்சு கொடுப்பார். அந்த வீடியோ, அந்த ஆடியோ கிளிப்பிங்கை நீங்க பாருங்க. பாபா செய்த அந்த அற்புதத்தை கேளுங்க. வாழ்க்கையில உங்களுக்கும் இந்த மாதிரி அற்புதங்கள் நடக்கும். கண்டிப்பாக நாம் பாபாவிடம் பொறுமையோடும் நம்பிக்கையோடும் வேண்டி வந்தால் நமக்கு செய்ய வேண்டிய காரியத்தை பாபா செய்வார், 100% செய்வார் என்பதை நான் உறுதியோடு உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.
சாய் அண்ணா, நான் உங்ககிட்ட ஒரு இதை வந்து ஷேர் பண்ணலான்னு தான் இப்போ ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புகிறேன். ஆக்சுவலி நான் வந்து உங்களுக்கு வந்து தேர்ஸ்டே ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பினேன். இது மாதிரி எனக்கு ஹஸ்பண்டுக்கு வந்து ப்ரொமோஷன் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, ரொம்ப thank you அப்படி சொன்னேன். அது எப்படி வந்து எப்படி பாபாவோட லீலைகள் கொஞ்சம் பாருங்களேன். இது வந்து நான் உங்கள்கிட்ட ரொம்ப நாளுக்கு முன்னாடி நான் இது மாதிரி நான் கேட்டிருந்தேன். நான் இது மாதிரி ஃபைனல் ப்ரெசன்டேஷன் இருக்குது, அவங்க ரொம்ப பதட்டமாக இருக்காங்க, என்ன பண்ணணும், நீங்கள் அதுக்கு சொல்யூஷன்லாம் சொன்னீங்க. அதே மாதிரி வேண்டிக்க சொன்னீங்க, நானும் வேண்டிக்கிறேன்னு சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு உங்களோட இன்ட்ரோ கிடச்சதுக்கு. அப்புறம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து போன ஒரு ஜனவரியில் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி இது மாதிரி ரொம்ப அவங்க ஆன்சைட் போயிருந்தாங்க. அப்போ வந்து திடீர்னு கால் பண்ணி எனக்கு ரொம்ப ஹோப்பே இல்லை, எனக்கு என்னமோ ப்ரொமோஷன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு ரொம்ப இன்னும் ஒரு வாரத்தில் தெரிஞ்சிருங்கிறாங்க அப்படி இப்படின்னு ரொம்ப இது பண்ணாங்க. எனக்கு ரொம்ப மனசே சரியில்லை. அப்போ வந்து நான் உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பினேன். அப்போ அக்கா தான் ரிப்ளை பண்ணாங்க. அப்போ சொன்னாங்க, இது மாதிரி இது நாங்கள் வந்து ஷீரடி போகிறோம்னு ஒரு நாள். அப்போ வந்து நான் உங்களுக்காக வேண்டிக்கிறோம், இது மாதிரி என்ன துவாரகமாயிலேருந்து வெளியில் வரவங்க யாருமே வந்து வெறுங்கையோடு வந்ததாக இல்லை, பாபா பார்த்துக்குவார், கவலைப்படாதீங்க, ஹானஸ்ட்டுக்கு உங்கள் ஹஸ்பண்ட் வந்து நேர்மையாக இருப்பாங்கன்னு சொல்கிறீங்க, அதே மாதிரி கண்டிப்பாக நேர்மைக்கு வந்து கண்டிப்பாக கூலி கொடுப்பாரு பாபா, கவலைப்படாதீங்கன்னு ஒரு ஆறுதல் வார்த்தை சொன்னாங்க. அதே மாதிரி நல்லா வேண்டிக்கிறோன்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எப்போல்லாம் நான் துவண்டு போகிறப்ப எப்பப்பெல்லாம் வந்து நெகட்டிவாக வந்து அவங்கள இது பண்ணுறப்போ அப்போ எனக்கு வந்து அவங்க வந்து ரொம்ப இதே விட்டுட்டாங்க. ஆனால் எனக்கு வந்து அக்கா சொன்ன வேர்ட்ஸ் வந்து திருப்பி திருப்பி என் மனசுக்குள்ளே ஓடிட்டே இருந்துச்சு. எனக்குள்ளே ஒரு இது இருந்துச்சு, கண்டிப்பாக வந்து எப்படியோ பாபா என்னை கைவிட மாட்டார் அப்படின்னு வேண்டிக்கிட்டே இருந்தோம். நீங்களும் அங்கே போய் நல்லா வேண்டுனீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்போ வந்து போன வாரம் வந்து ஆக்சுவலி ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து இவங்களோட பேர் வந்து ப்ரொமோஷன் லிஸ்ட்டை வரல. ஒரு 4-5 பேர் ப்ரொமோஷனுக்கு இது பண்ணாங்க, ட்ரைனிங் பண்ணாங்க ஒரு வருஷம். ஸோ அதில் வந்து இவங்க பேர் வந்து ரிஜெக்ட் ஆயிடுச்சு. அப்போ வந்து இது வந்து இவங்களுக்கு தெரியாது. ஏன் அப்படின்னா இவங்க வந்து ஹானஸ்ட்டு, நேர்மை எல்லாமே ஓகே, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்க. ஆனால் வந்து ஏதோ ஒரு எவிடன்ஸ் வந்து அவங்க கேட்டிருக்காங்க. ஆனால் அவங்க மெயில் கம்யூனிகேஷன் வந்து இவங்களுக்கு கரெக்டாக ப்ராப்பராக இல்லை. ஸோ அதனால் என்னென்னா அவங்களுக்கு வந்து அவங்க வந்து சாட்டிஸ்ஃபை ஆகலை, இவங்க ஹையர் அஃபீஷியல் வந்து சாட்டிஸ்ஃபை ஆகலை, அதனால் இவங்களை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இது வந்து இவங்களுக்கு தெரியாது. ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இது நடந்தது, இவங்க மேனேஜர்ஸ் மட்டும்தான் தெரியும். அப்போ வந்து இவங்க மேனேஜர் வந்து அவங்களோட பெரிய ஹையர் அஃபீஷியலுக்கு போய் பாபா இங்கே தான் அவரோட லீலை காட்டியிருக்காங்க பாருங்களேன், பாபாவாக வந்து இவங்கள பற்றி நல்லதாக சொல்லி அவங்களுக்கு மெயில் அனுப்பி ஒரு வாரம் எடுத்து அது வந்து ரிஜெக்ட் ஆனது மறுபடியும் திரும்பி ஒரு வாரத்துக்கு அப்புறம் இவங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. உண்மையாலுமே இது வந்து ரியலி ஒரு எனக்கு தெரிஞ்ச வரையில் இது ஒரு மிராக்கிள் தான், மிராக்கிளோட மிராக்கிள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களோட ப்ரேயர்ஸ் தான் இதுக்கெல்லாம் காரணம். பாபா வந்து எப்போ எங்கள் கூட இருக்காருன்னு இந்த ஒரு இது விஷயத்தில் எனக்கு வந்து ரொம்ப பாபாவை ரொம்ப நெருங்கிட்டேன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களோட இது கிடைச்சதுக்கு எனக்கு உண்மையாலுமே நான் வந்து அதிர்ஷ்டம்னு நினைக்கிறேன். அப்புறம் அதே மாதிரி வந்து வியாழக்கிழமை உங்களுக்கு நான் வந்து வாய்ஸ் மெசேஜ் அப்போ தான் எங்கள் அவங்களுக்கு வந்து இந்த நியூஸ் கிடச்சிது. இது மாதிரி என்ன இதுன்னெலாம் தெரில. ஆனால் இன்றைக்கி தான் அவங்களுக்கு வந்து இது மாதிரி இந்த இன்ஃபோ தெரிஞ்சுது. ஆனால் அப்போ வந்து வியாழக்கிழமையே வந்து இது மாதிரி இது பண்ணிட்டாங்க, அப்ரூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி மெசேஜ் வந்துச்சு. நானும் உங்களுக்கு வந்து ரொம்ப thank you பண்ணி வாய்ஸ் மெசேஜ் அனுப்பினேன். அன்றைக்கி நைட்டு தான் வந்து அப்பயும் ஒரு லீலை பாருங்களேன். நான் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி திருப்பதி போகலான்னு அன்றைக்கி நைட்டு தான் திருப்பதி போகலான்னு கிளம்பிட்டு இருந்தோம். அப்போ என்னென்னா எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போச்சு. எனக்கு வந்து நிற்கவே முடியல, அவ்வளோ டயர்ட்னஸாக இருந்துச்சு. போக முடியுமாங்கிறதே டவுட். என் ஹஸ்பண்ட் வந்து சரி கேன்சல் பண்ணிடலாம், இப்படி இருந்துட்டு நீ அங்கே போய் எப்படி அங்கே நின்று எப்படி பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேன்சல் பண்ணுற ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. அப்போ வந்து உட்காந்து அழுதேன், கடவுளே பாபா நீ தான் காப்பாற்றணும், நீ தான் வந்து என்னை எப்படியாவது திருப்பதிக்கு கூட்டிகிட்டு போகணும், இவ்வளோ நாள் கனவு கண்டது கடைசி நேரத்தில் என்னால் வந்து இது பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சி ரொம்ப வேண்டிகிட்டு இருந்தேன்.
பாபா அங்கேயும் வந்து என்னை கைவிடலை. கடைசி நேரம் வரையிலும் எனக்கு அந்த முடியாமல் நின்று நின்று குழந்தைங்கள கூட பார்க்க முடியாமல் சமைக்க கூட முடியாது இருந்து. ஆனால் அன்றைக்கி வந்து நான் இந்த நியூஸும் எனக்கு அந்த டைமில் கிடச்சிது. அன்றைக்கே திருப்பதியும் போனோம். எந்த ஒரு சிரமமும் இல்லை. ரொம்ப நல்லா போயிட்டு வந்தோம். எந்த டயர்ட்னஸும் இல்லை, எல்லாம் சரியாக போச்சு. பாபா உண்மையாலுமே அவரோட பவர் என்னங்கிறது வந்து எனக்கு இப்போது ரொம்ப உண்மையாலுமே எனக்கு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். அதே மாதிரி எல்லோரும் நல்லா இருக்கணும். உங்களுக்கு கோடான கோடி நன்றிகள். நீங்கள் எல்லாத்துக்கும் மற்றவங்களுக்காக நீங்கள் வந்து பண்ணுறீங்க. நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கணும். எப்பயுமே நீங்கள் வந்து சந்தோஷமாக இருக்கணும். ரொம்ப நன்றி சாய் அண்ணா. இது வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணுன்னு தோணுச்சு, அதான் ஷேர் பண்ணுறேன். Thanks.
சாய்பாபாவை பற்றிய அரிய தகவலை தெரிந்து கொள்ள இந்த சாய் பிரார்த்தனை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓம் சாய்ராம்.